கோடி மோசடி செய்த கும்பல் குற்றவாளிகளிடமிருந்து கோடிக்கணக்கான பணம் மற்றும் ஆவணங்களை பறிமுதல் செய்த போலீசார் தொழில் கோவிலில் கோடி மோசடி செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளிடமிருந்து சுமார் நகை கோடி மதிப்பிலான முக்கிய ஆவணங்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர் கோவையைச் சேர்ந்த சிவராஜ் என்பவர் பீலமேடு பகுதியில் மின் காற்றாலை அலுவலகத்தை நடத்தி வருகின்றார் தொழில் அதிபரான இவர் அலுவலகத்தில் பணிபுரிந்த பதிமூன்று பேர் சிவராஜுக்கு சொந்தமான சுமார் இருநூறு கோடி ரூபாய் சொத்துக்களுக்கு போலி ஆவணம் தயார் செய்யும் நூறு கோடி ரூபாய் பணத்தையும் மோசடி செய்துள்ளனர் மோசடி செய்ததை அறிந்த சிவராஜ் கோவை மாநகர மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார் புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மோசடியில் ஈடுபட்ட வசந்த் சிவகுமார் ஷீலா தீக்ஷா சக்தி சுந்தர் என மொத்தம் ஐந்து பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர் இதனைத் தொடர்ந்து குற்றவாளிகளை காவலில் எடுத்து விசாரித்து கோவை மாநகர குற்றப்பிரிவு காவல்துறையினர் இன்று குற்றவாளிகளிடமிருந்து சுமார் பன்னிரண்டு கோடி பணம் நூத்தி நாற்பது பவுண்ட் நகை நூறு கோடி மதிப்பிலான முக்கிய ஆவணங்களை போலீசார் கைப்பற்றி வங்கி கணக்குகளை முடக்கம் செய்துள்ளனர் இதனைத் தொடர்ந்து போலீசார் நீதிமன்றத்தில் பணம் மற்றும் ஆவணங்களை ஒப்படைத்து மீண்டும் குற்றவாளிகளை கோர்ட்டில் ஆஜ் ஏற்படுத்தி சிறையில் அடைத்தனர் யர் சேலத்தை இடமாக கொண்ட அஸ்வின் குமார் வசந்த் சிவகுமார் மூன்று பேரும் வேலை தேடி வேலை வேலை தேடி கோயம்புத்தூர் வருகிறார்கள் பழகிற பொழுது சிந்துஜான் பேர் அறிமுகமாகிறார்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இவங்க அறிமுகமாக சிந்துஜாம் மூலியமாக சிவராஜா மீட் பண்ணுறாரு அஸ்வின் குமார் அஸ்வின் குமார் மீட் பண்ண உடனே இவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்காண்டு ரெண்டு பேரும் அாயின்மெண்ட் பண்ண சொல்லி வசந்த சிவாயிங்க அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு இவங்க கூட சேர்ந்து இவ்வளோ தெரிஞ்சு தெரிஞ்சுக்கொண்டு இவருக்கு வந்து இன்மெண்ட் ஆசிரி பிரச்சனை சரி செய்யணும்னு சொல்லி இவங்க ரெண்டு கை வச்சுக்கிட்டு இவருக்கு எங்கெங்க பணம் வருகிறது இவங்க எல்லாம் டெய்லி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது வசந்தம் சிவாவும் இன்னொருத்தங்களுக்கு பணம் வருதுன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்து இவருடைய பேரில் ஒரு போர்ச்செடி அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி இவருடைய பணத்தை போகிற அந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றி ஆறு போர்ச்செடி அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறாங்க நாலு கம்பெனி பேரில் ரெண்டு வந்து இண்டிவிஜுவல் நேமில் கிரியேட் பண்ணி எல்லா அமௌண்ட்டையும் அந்த அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அது போக இவங்கள ப்ராப்பர்ட்டியை இவருடைய கூலியாகவனங்கள் இந்த டாக்குமெண்ட்டையும் இவங்க பேருக்கு மாற்றிட்டாங்க எல்லாமே போலியான செக்கை கொடுத்து அந்த செக்கை வந்து போர்ஜி அக்கௌண்ட்டை கொடுத்து அந்த பணத்தையும் கேஷாக வித்ரா பண்ணி அந்த ப்ராப்பர்ட்டியோடைய மருத்து வந்து ப்ராப்பர்ட்டி வந்து வந்து இரநூறு கோடி ரூபா வருது கேஷாக வந்து நாற்பது கோடி ரூபா ட்ரான்ஸ்ஃபர் வித்ரா பண்ணியிருக்காங்க அறுபது கோடி ரூபா பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க இதே சேம் ஒரிஜினல் அக்கௌண்ட்லேருந்து போர்ஜி அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றி இதான் இவங்க மூணு கோடிய வேலை அதுக்கப்புறம் எப்படி இந்த ஃபேமிலியில் வராங்கன்னா இந்த கம்பெனி பிரேம் சித்ரா எனக்கு இந்த பிரைவேட் லிமிடெட் வந்து காற்று அடையாளல ரெண்டு காற்று அடையாளல அதோடைய மதிப்பு வந்து பத்து கோடி ரூபா அந்த காட்டாடி சிவராஜ் சிவராஜு சிவராஜுடைய அம்மா சிவராஜுடைய பாட்டி பிரேமகன் சார் மூணு பேரும் டேரக்டாக இருக்காங்க அந்த டேரக்டரில் ஃபஸ்ட்டு அஸ்வின் குமார் உள்ளே வந்துட்டு ஒரிஜினல் உள்ளே வந்ததுக்கப்புறம் இவங்களுடைய ஃபேமிலியாக வெளியே தெரிவிட்டு அவங்க ஃபேமிலி அப்படியே உள்ளே போய்விட்டு எல்லாம் டேரக்டர் ஆகி அவங்க குடும்பத்தை டேரெக்டாக கொண்டு வந்தாரு இது ஒரு தனி கேஸு இது போல அந்த எல்லாம் மாற்றினா அது தனி கேஸ் நடந்ததுக்கு இதில் வந்து கஸ்டடி எடுத்ததில் அன்றைக்கி மூணு பேர் கஸ்டடி எடுத்தாங்க தீக்ஷா சீலாதேவி சத்தீ சுந்தர் அதில் வந்து அறுபத்தாறு லட்ச ரூபா பணமும் முக்கியமான ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கு இன்னைக்கு மூணு வரை கசடி எடுத்ததுல முப்பத்தி எட்டு லட்ச ரூபாய் பணமும் வங்கியில வந்து மொத்தம் பதினோரு பதினோரு கோடியே ஐம்பது லட்ச ரூபாய் முடக்கப்பட்டுள்ளது முக்கியமான ஆவணங்கள் அனைத்து உரிமைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளது ஏவி வாங்கியிருக்காங்க இவங்களுக்கு வந்து இந்த கசடி ஒரு நேரம் முடிஞ்சிருச்சு கோல்டு வந்து ஒரு நூத்தி அறுபது பவன் வந்து பேங்க் லாக்கர்ல இருக்க சீஸ் பண்ணி வச்சிருக்காங்க பணத்தை தான் நாலு நாலு கோடி ரூபா வந்து ஒரு சுரவி என்ன ஒரு கோல்டு கம்பெனில இன்வெஸ்ட் பண்ணிக்கிறோம் அந்த பணத்தையும் முடக்கி வைக்கப்பட்டுள்ளது இந்த வழக்கு கசதி இடத்துல ஃபஸ்ட்டு கசதி எடுத்தது வந்து மூணு பேர் சீலா தீக்ஷா சக்தி சுந்தர் அன்றைக்கு கசதி வந்து முக்கியமான ஆவணங்கள் அனைத்து விருதிகள் கைப்பற்றப்பட்டுள்ளது அறுபத்தாறு லட்ச ரூபா ரொக்கமாக பணம் கைப்பற்றப்பட்டுள்ளது நூற்றி அறுபது பவுன் நகை பேங்க் லாக்கலில் இருக்கிறது பேங்க் வங்கி கணக்கில் மட்டும் ஏழு கோடி ரூபா முடக்கி வைக்கப்பட்டுள்ளது இன்றைக்கி இரண்டாவது கசி எடுத்துகிறது சக்தி சுந்தர் வசந்த் சிவா மூணு பேர் இடத்துல முப்பத்தெட்டு லட்ச ரூபா ரொக்க பணமும் முக்கியமான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது நாலு கோடி ரூபா வந்து புயன் தமிழ் இனஸ் பண்ண அதுவும் ஒதுக்கப்பட்டுள்ளது முக்கியமா அவங்க அனைத்தையும் கைப்பற்றப்பட்டது